அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த ஜியாலஜி சபார்டினேட் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லேருந்து முதல் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சரியான இணையை கண்டறிக. இதில் கதி துணை என்பது சரி. பேருனா என்ன சொல்லுவோம்? செல்வம்னு சொல்லுவோம். தரம்னா தகுதி, நனினா மிகுதி. அப்போ கதி துணை என்பது சரியான இணையாகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. திராவிட மொழிகளில் பொருந்தாததை எடுத்தெழுதுக. திராவிட மொழிகளில் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு இதெல்லாம் வந்து திராவிட மொழிகளில் வரும். ஹிந்தி என்பது பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் பூவின் ஏழு நிலைகளில் போது, செம்மல், அரும்பு. இதில் கம்மல் என்பது பூவின் நிலைகளில் வராது. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே விவாதம் நடந்தது, அவர்கள் இருவருக்கும் இடையே கான்வர்சேஷன் நடந்தது, அவர்கள் இருவருக்கும் டிஸ்கஷன் நடந்தது. இதில் பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது என்பது சரியான தொடர். மரபு பிழைகளின் ஒளிமரபு. கூகை. கூகை என்ன பண்ணும்? கூகை குளறும் என்பது சரியான ஒளிமரபு. குட்டி, பிள்ளை, மடலி, வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? குட்டி, பிள்ளை, மடலி, வடலி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தாவரங்களின் இளநிலையை குறிக்கும் சொல் சொற்களாகும். இளஞ்சி, கூவல், புனர்குளம், குண்டம், ஊருணி இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா நீர்நிலைகளை குறிக்கும். தில்லம், அழுவம், பதுக்கை, கணையம், அடவி எனும் சொற்கள் எதனை குறிக்கும்? இதில் நம்ம அடவிங்கிறது நல்ல ஞாபகம் வரும். இது காடு என்பதை குறிக்கும் சொல்லாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. மட்டைக்கூடை, தட்டுக்கூடை, பூக்கூடை, பழக்கூடை. அப்போ நம்ம காங்கா, சா அந்த வரிசை நல்லா தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தட்டுக்கூடை, பழக்கூடை, பூக்கூடை, மட்டைக்கூடை என்பது சரியான அகரவரிசை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை தெரிவு செய்க. மூன்று கோல்டு பிஸ்கல் பிஸ்கட்டுகளில் ஒன்று எடை குறைவு. இதில் நம்ம தமிழாக்கம் என்ன வரும்? மூன்று தங்கக்கட்டிகளில் ஒன்று எடை குறைவு என்பது சரியான தொடர். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தெரிவு செய். அரி அரி. இதற்கு என்ன வரும் பார்த்தீங்கன்னா அரினா திருமாலை குறி குறிக்கும். அரி என்பது அறிந்து கொள், இல்லைன்னா தெரிந்து கொள் என்பதை குறிக்கும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க.
கூரை கூரை, கூரை என்பது வீட்டின் கூரையை குறிக்கும். கூரை நம்ம என்ன சொல்லுவோம்? கூரை புடவைன்னு சொல்லுவோம். அது புடவை என்பதை குறிக்கும். சரியான வாக்கிய அமைப்பினை கண்டறிக. போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. இதுதான் சரியான ஒன்று. இதில் களம் தரப்பட்டது, புண்பட்ட வீரர்களுக்கு வீரர்களுக்கு இதில் சந்திப்பிழையற்றது பார்த்தீங்கன்னா போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது என்பது சரியான ஒன்று. வேர் சொல்லை கண்டறிக. விரித்த, இதில் என்ன வரும்? விரி என்பது சரியான வேர்ச்சொல். உரைத்தல், இதனுடைய வேர்ச்சொல் என்னவா வரும்? உரை என்பது, அதாவது சொல்லின் அடிப்பகுதி கட்டளையாக வரும். அடுத்த ஒன்று கண்டான், வேர்ச்சொல்லை கண்டறிக. இதில் நம்ம கண்ணுன்னு போடக்கூடாது, கான் என்பது சரியான வேர்ச்சொல். தேடுகிறான், வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். அப்போ இதற்கு என்ன வரும்? தேடு என்பது சரியான வேர்ச்சொல். அஞ்சி என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். இதில் அஞ்சினர் என்பதுதான் சரியான வினையாளனையும் பெயர். வா என்னும் வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனையும் பெயரை கண்டறிக. வான்னா என்ன வரும்? வந்தவர் என்பது வினையாளனையும் பெயராகும். வாள் என்பதன் தொழிற்பெயர். இது நம்ம ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ்லேயே பார்த்துருப்போம், ரிப்பீட்டடாக வந்திருக்கு. வாள் என்பதன் தொழிற்பெயர் வாழ்க்கை என்பதாகும். கரேஜ் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். கரேஜ்னா துணிவு என்பதை குறிக்கும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லில் சரியான தொடரை தேர்க. இதில் பார்த்தீங்கன்னா அக்ரானியம்னா உளவியல்னு பார்த்தோம், ஹார்வெஸ்ட்டு, கல்டிவேஷன் அறுவடை, இதெல்லாம் தவறு. பேடி நெற்பெயர் என்பது சரியான தொடர். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிக. இதில் அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏன்சியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். இதில் பார்த்தீங்கன்னா எபிக்னா செவ்விலக்கி, எபிக் லிட்ரேச்சர், ஃபோக் லிட்ரேச்சருங்கிறது, டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம்னு வரும். இதில் ஆன்சியல் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம் என்பது சரி. கலனல்லால், இதை பிரித்தெழுத நமக்கு கிடைப்பது கலன் கூட்டல் அல்லால் என்பது சரி. உவமைகளால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். விழலுக்கு இறைத்த நீர் போல். இதற்கு என்ன பார்த்துருக்கோம்? அடிக்கடி பார்த்த கேள்விதான். பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் பயனற்ற செயலை குறிக்கும். உவமையால் விளக்கப்பெறும் பொருளை தேர்ந்தெழுதுதல். திருவிழாவை காண மடை திறந்த வெள்ளம் போல மக்கள் வந்தனர். அப்போ தடையின்றி மிகுதியாக என்பது சரி. விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறல். இது என்னன்னு பார்த்துருக்கோம். போறையான்னு கேட்டால் போறேன்னு சொல்றது நேர் விடையை குறிக்கும். உனக்கு ஆடத் தெரியுமா என்ற வினாவிற்கு எனக்கு பாடத் தெரியும், இனமான ஒன்றை சொல்கிறாங்க. அதனால இது வந்து இனமொழி விடையாகும். நீ நடனமாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும், அதாவது அவர் நடனம் ஆடவே இல்லை, உருவது கூறல் விடை. இதே வந்து கால் வலிச்சுட்டு அவர் நடனல கால் வலிக்குதுன்னு சொன்னால் என்ன வரும்? உற்றது உரைத்தல் விடைன்னு வரும். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அஃது அல்லவை அல்ல அல்லன், இதில் அஃது அன்று என்பது சரியான தொடர். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தது வளர்ந்தான் வளர்கின்றது. இதில் நான் நட்ட மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன என்பது சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. கல்வி நிலையங்கள் கால்தோறும் சாரி காலந்தோறும் மாறி வருகின்றது வருகிறது வந்து கொண்டிருக்கிறது. இதில் கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன என்பதுதான் சரியான தொடர். துன்பத்தின் பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான். இதில் துன்பத்தினால் துன்பமே இதெல்லாம் தவறு. துன்பத்தை பொறுத்து கொள்பவனே வெற்றி பெறுவான் என்பது சரியான தொடர். சொல் பொருள் கெடிகலங்கி என்ன பார்த்தோம்? மிக வருந்தி. சேகரம் கூட்டம். வாகு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சரியாக. மெத்த மிகவும். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான பதில். அடுத்த ஒன்று சொல் பொருளே தான். பொலம் அப்படின்னா அழகு. கடறு பொலம்னா சாரி பொலம் பொலம் அழகு, கடறுன்னா காடு, கோடு கொம்பு, குருளை என்பது குட்டியை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. மூன்றினம் பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மூன்றினம் இதில் பார்த்தீங்கன்னா துறை, தாளிசை, விருத்தம் என்பதுதான் மூன்றினம் ஆகும். பாசவர் என்பதன் பொருள் என்ன? இது அடிக்கடி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. பாசவர் என்பது வெற்றிலை விற்போரை குறிக்கும். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. மடு மாடு. மடுனா பொய்யை குறிக்கும், மாடு என்பது செல்வம் என பொருளும் உண்டுன்னு படிச்சிருக்கோம். கொடு கோடு எனும் சொற்களின் அடிப்படையில் தவறான பொருள் தரும் வாக்கியத்தினை கண்டறிக. கொடு கோடு.
இதற்கு தரையில் கோடு, சஞ்சனாவுக்கு பழம் கொடு, பென்சிலை கொண்டு கோடிடு, இதெல்லாம் சரி. தாமரைக்கு புத்தகம் கோடு என்பது தவறான பொருள் தரும் வாக்கியமாகும். மடி என்னும் சொல்லிற்கு இருபொருள் தரும் இணைகளில் சரியான இணை என்ன? மடினா சோம்பல் மற்றும் மடித்தல் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் பி வந்து சரியான ஒன்று. இசை என்பதன் இருபொருள் என்ன? அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பாடல் மற்றும் புகழ். இசை என்பது புகழ் என்பதையும் குறிக்கும். கீழ்காணும் சொற்களுக்கு இருபொருள் செப்புதல், பேசுதல் இல்லைன்னா விளம்புதல் என பொருள்படும். ஒருத்தன் ஒண்டியாய் போனால் அது ஊர்கோலமா? சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. ஒருத்தன் தனியாக போனா, ஒண்டியாக போனா, தனியாக போனா, இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒருவன் தனியாக போனால் அது ஊர்வலமா என்பது சரியான எழுத்து வழக்கு. ஒசரமாக வளர்ந்துட்டான் என்பதற்கு சரியான எழுத்து வழக்கு பார்த்திங்கன்னா உயரமாக வளர்ந்து விட்டான். இதில் நெட்டையாக, உயரமாகி, ஒசரமாகி இதெல்லாம் வந்து தவறு. கீழ்காணும் கீழ்கண்ட தொடர்களில் சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ, இது பேச்சு வழக்கு. இப்பொழுது எனக்கு புரிந்தாயிற்று, நீயும் புரிஞ்சுக்கோ. இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இப்போது இதில் இப்பொழுது எனக்கு புரிந்து விட்டது, நீயும் புரிந்து கொள் என்பதுதான் சரியான எழுத்து வழக்கு. சிலப்பதிகாரம் கூறும் மூன்று உண்மைகள் என்னன்னு கேட்போம். வினாச்சொல் யாவை என்பது சரியான வினாச்சொல். பாரதியார் மு படைத்த முப்பெருங்காப்பியங்கள் யாவை என்பது சரியான வினாச்சொல்லாகும். நால்வகை படைகள் என்னன்னு கேட்க மாட்டோம். நால்வகை படைகள் யாவை என்பது சரியான ஒன்று. சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சொல் கமா கேட்கிறேன், இது இரட்டை மேற்கோள் குறிக்குள்ள என்றான் கணியன், இதான் வந்து சரியான ஒன்று. சொல் கேட்கிறேன் என்றான் கணியன், இதில் ஒற்றை மேற்கோள் குறியில் இதுவும் தவறு. சொல் இதில் கமாவில்லை, இதுவும் தவறான ஒன்று. ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. முத்தமிழ் இயல் இசை நாடகம் என்பதற்கு பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இட்ட தொடரை கண்டறிக. இதில் முத்தமிழுக்கு கமா வந்திருக்கு, இதில் வந்து ஐஃபன், இதெல்லாம் தவறு. இதில் சரியான ஒன்று முத்தமிழ் கோலன் இயல் கமா இசை கமா நாடகம் முற்றுப்புள்ளி, இதுதான் வந்து சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். ரிமைனிங் ஐம்பது கேள்விகளை நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.